அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. Puthuyugam தொலைக்காட்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் வந்து இன்னைக்கு கால் பெருவிரல்ல வலி இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கால் பெருவிரல்ல ஏற்படக்கூடிய வலிக்கு ஒரே ஒரு காரணம் தான் நமக்கு தெரிஞ்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாருமே இந்த யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகிறது தான், கவுட் அப்படிங்கிறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாதுங்க. காலில் வலி வர்றதுக்கு, குறிப்பா வந்து இந்த பெருவிரல் சுத்தி பெருவிரல்ல வலி வர்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு. என்னென்னலாம் காரணங்கள், அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பெருவிரல் வலிங்கிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். காலையில எந்திரிக்கும் போது, நிறைய தண்ணியில கால் வைக்கும் பொழுது நமக்கு ஒரு வலி பளிச்சுன்னு மின்னல் மாதிரி வெட்டுற மாதிரி வலிக்குது டாக்டரும்பாங்க. ஆனா அதுக்கான தீர்வு என்னங்கிறது நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அது என்னென்னலாம் காரணங்கள் இருக்கலாம், தீர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பியூனியன் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கால் பெருவிரல் இது இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த விரல் வந்து உங்களுக்கு இருக்கு நதி அதிகப்படியா நீங்க வந்து நின்னுக்கிட்டே இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்க, சரியான காலணிகள் போடலை அப்படிங்கிறவங்களுக்கு, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் மூட்டு வலி இருக்கக்கூடியவங்களுக்கு, குறிப்பா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை, முடக்குவாத மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிக் டோன் சொல்லக்கூடிய பெருவிரல் வந்து இந்த ரெண்டாவது விரலை நோக்கி வளைய ஆரம்பிக்கும். அந்த எலும்பு மட்டும் இப்படி இருக்கிறது இப்படி மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த பெருவிரல் வந்து நேரா இருக்கிறது வந்து ரெண்டாவது விரல் நோக்கி வளைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்னா பியூனியன் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு சிம்பிளான விஷயம், முதல்ல ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால பிரச்சனைனா அதற்கான தீர்வை நம்ம நாடணும். ரொம்ப நேரம் நிற்கிற வேலை செய்யறோம்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி சரியான காலணிகள் நம்ம அணியல அப்படின்னு சொன்னா அதை மாத்தி பார்க்கணும். ப்ளஸ் கூட சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தோம்னாலே கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரோன் நெயில்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அந்த காலோடைய பெருவிரல் நகைக்கண் இருக்கு இல்லையா, அந்த நகம் வந்து பாத்தீங்கன்னா உள்நோக்கி வளைஞ்சி வளரும். அதுக்கான காரணம் வந்து ஒண்ணு டைட்டா ஷூஸ் போடுறது, ரொம்ப டைட்டா ஸ்லிப்பர்ஸ் போடுறது, இன்னொன்னு சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்கிறது, கால் நகத்தை வந்து சரியா பராமரிக்காம இருக்கிறது, இது எல்லாம் மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஸோ இந்த இன்க்ரோன் நெயில்ஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு கண்டிஷன் தான். ஆனா இதுக்கான சொல்யூஷன் என்ன தெரியுங்களா? ஜஸ்ட் உப்பு தண்ணியில நல்லா கல்லுப்பு போட்டு கொதிக்க வச்ச தண்ணியில நல்லா ஒத்தடம் கொடுத்துட்டு அந்த நகைக்கண்ணை நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு ஈரம் இல்லாம தொடச்சிட்டு ரெகுலரா கோகனட் ஆயில் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கனால படிப்படியாகவே அந்த பிரச்சனை வந்து நல்லபடியா குறைய ஆரம்பிக்கும். இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலோடைய பெருவிரலோடைய அடியில இருக்கக்கூடிய தசை நார்கள் தசைகள்ல வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனை. இப்ப பெருவிரல் எப்படி இருக்குன்னா அந்த அடியில இருக்கக்கூடிய தசை நார்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, அடியில இருந்து இழுத்து வலிக்கிற மாதிரி வலிக்கும். இதுக்கு பேரு வந்து டர்ஃப் டோ அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தனாலே இந்த டர்ஃப் டோன்னு சொல்லக்கூடிய கால் அடியில பெருவிரலுடைய அடியில இருக்கக்கூடிய அந்த எலும்புக்கு அடியில இருக்கக்கூடிய தசை நார்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்கும். நாலாவது விஷயம் சொல்றது, ஜென்ரலாவே ஒரு எலும்பு தேய்மானம்ங்கிறது நமக்கு வயதாகும் பொழுது ஏற்படும் இல்லைங்களா? ஸோ ரொம்ப நேரம் நடக்கிறவங்க, ரொம்ப காலுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் இருக்கும், ஆர்த்ரைட்டிஸ். ஸோ இதுக்கு வந்து கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிட்டாலே இந்த வலி வந்து சில காலகட்டங்கள்ல சரியா போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா செசமாய்டிட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்னன்னா நம்ம காலோடைய அந்த பெருவிரலோடைய எண்டில் வந்து ரவுண்டா ஒரு போன் இருக்கும், அதுக்கு பேரு செசமாய்ட் போன்னு சொல்றோம். ஸோ அந்த போன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேலன்ஸ்க்கு. அந்த போன்ல நம்ம நடக்கும் பொழுதோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணும் பொழுதோ டக்குன்னு அதுல வீக்கம் வந்துச்சு, ஏதாவது இடிச்சுக்கிட்டோம், ஏதாவது அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த போன்ல வீக்கம் வரும்பொழுதும் நமக்கு பெருவிரல் தான் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு பெயின் கில்லிங் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சுடுதண்ணி ஒத்தடம் எடுத்துக்கலாம். மருந்துகள் தேவையா இருந்தால் உள்ளுக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம சொல்லக்கூடிய கவுட்டுன்னு சொல்லக்கூடிய யூரிக் ஆசிட் பிரச்சனை. ஸோ சிறுநீரகம் கல்லீரல்ல கழிவுகள் தங்காம அந்த கழிவுகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணினோம் அப்படின்னு சொன்னாலே இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வந்து நல்லபடியா குறைஞ்சிரும். வாழைத்தண்டு சாறு வந்து இந்த யூரிக் ஆசிட் அதிகமா இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட் மெடிசனா இருக்கு. ஸோ நான் இப்ப சொன்ன இத்தனை காரணங்கள்ல உங்களுக்கு எந்த காரணத்தினால பெருவிரல் வலி இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த தசை நாறுகளை வலுப்படுத்தணும், எலும்புகள்ல கால்சியம் நல்லபடியா சேரணும், தேவையற்ற வலி வீக்கம் குறையணும், எலும்புகள் வலு பெறணும். அப்படிங்கிற பொழுது நார்மலா நம்மளுடைய சித்த மருத்துவ கடைகள்ல கிடைக்கக்கூடிய தனி அமுக்குரா பொடி, அமுக்குராங்கிழங்கு பொடி, அஸ்வகந்தா பொடி அப்படின்னு கிடைக்கும். சூரணம் வாங்கக்கூடாது. சூரணம்னா மூன்று நான்கு மூலிகைகள் சேர்ந்த ஒரு கூட்டை தான் நம்ம சூரணம்னு சொல்லுவோம். ஆனா பொடி அப்படிங்கிறது அந்த தனி மூலிகை பொடி தான். ஸோ நார்மலா நாட்டு மருந்து கடைகள்ல அமுக்குராங்கிழங்கு பொடின்னு வாங்கி அதை வந்து நம்ம சுக்கோட கொஞ்சம் கலந்துக்கிட்டு முட்டை வெள்ளை கருவை விட்டோ அல்லது உளுந்து மாவை விட்டோ நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அந்த கால் பெருவிரல் சுத்தி நம்ம பத்து மாதிரி போட்டோம்னாலே வலி வீக்கம் நல்லா குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் சித்த மருத்துவ கடைகள்ல மெழுகு தைலம் அப்படின்னு கிடைக்கும். நார்மலா நம்ம வந்து ஒரு ஜாயின்ட் பெயின் ஒரு டாக்டர்கிட்ட போறோம்னா பிசியோதெரப்பி ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க வேக்ஸ் ஒத்தடம்னு ஒண்ணு கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மெழுகு ஒத்தடத்துல மாதிரியே சித்த மருத்துவத்துல மெழுகு தைலம்னே ஒண்ணு இருக்கு. அந்த தைலம் வந்து வலியையும் வீக்கத்தையும் குறைச்சு நல்ல எலும்புகளை வலுப்பெறச் செய்யும். ஸோ அந்த தைலம் வந்து இந்த மாதிரி நல்லா பேக் போட்ட பிறகு அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஈரம் இல்லாம தொடச்சிட்டு அதுக்கு மேல இந்த ஆயில் அப்ளை பண்ணீங்கன்னா படிப்படியா இந்த பெருவிரலுடைய வலி குறைய ஆரம்பிக்கும். கூடவே அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வீக்கம் வலி நிவாரணிகள் ஏதாவது எடுத்துக்கணும் இன்டர்னலா அப்படின்னா நார்மலா சுக்கு மிளகு கஷாயமே நல்ல வலி நிவாரணியான ஒரு மருந்து தான். யூரிக் ஆசிட் மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வாழைத்தண்டு சாறு எடுத்துக்கலாம். மீதி வந்து இந்த நல்லபடியா ஒத்தடம் கொடுத்து இந்த அமுக்குராங்கிழங்கு பற்று போட்டு மெழுகு தைலம் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே இந்த கால் பெருவிரல் வலி வந்து சீக்கிரமா குறைய ஆரம்பிக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.